Welcome to Rasi Studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுனா JEE mains Jan sessions வந்து கிட்டத்தட்ட 5 நாட்கள் நடந்தது. இந்த 5 நாட்களில் கொஷின் பேப்பரோட அனாலிசிஸ் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ மார்க்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு NIT-ல சீட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதா இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இதுலேயும் வந்து இந்த பர்டிகுலர் ஜான் செஷன்ஸில் உங்களுக்கு வந்து பர்டிகுலராக உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் எப்படி இருந்தது அப்படிங்கிறது ஒவ்வொரு வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து 5 நாட்கள் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் ஷீட் வரப்போகுது. ஸோ ரெஸ்பான்ஸ் ஷீட் வரத்துக்கு முன்னாடி பேப்பரோட அனாலிசிஸ் எப்படி இருந்தது, இப்போ மார்க்ஸ் ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்த பிறகு உங்களுக்கு மார்க்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த மார்க்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு NIT seeds கிடைக்குமா கிடைக்காதன்னு நிறைய ஆசிலேஷன்ஸ் உங்களுக்கு மத்தியில் இருக்கும். ஸோ அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எஸ்பெஷலி இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மார்க்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த மார்க்ஸ்க்கு பர்சன்டேஜ் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஷிஃப்ட்டில் வந்து எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுனாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் எப்படி இருக்குது அதை பொறுத்து தான் பர்சன்டேஜ் வந்து வேரி ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு ஷிஃப்ட்டில் 1 லட்சம் பேர் எழுதுறாங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த 1 லட்சம் பேர்த்தில் கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் எப்படி இருக்குது, யார் ஹையஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களோட பர்சன்டேஜ் வந்து வேரி ஆகும். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடந்துகிட்டு இருக்கிறது தான். அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஷிஃப்டில் எழுதுகிற மாணவர்களோட எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட் லெவல்ஸ் எப்படி இருக்குது, அது ரெண்டையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு பர்சன்டேஜ் அமையும். ஸோ அது எப்படி எப்படிலாம் பர்சன்டேஜ் வந்து அமைஞ்சிருக்கு 2025 ஜான் செஷன்ஸில் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99% உங்களுக்கு இந்த ரெட் கலரில் இருக்கிறது என்ன அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது வந்து கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது என்னன்னா ஈஸி பேப்பராக ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி எல்லோ கலரில் இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் மாடரேட்டாக இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து 2025ல NTA கொடுத்த ப்ரெடிக்ஷன்ஸில் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து வச்சு நம்ம இப்போ 2026ல் உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வரும், அந்த பர்சன்டேஜ் இருந்து உங்களுக்கு NIT-ல சீட்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம ப்ளே பண்ணியிருக்கோம். ஸோ கவனமாக கேளுங்க. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி 2026 ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேரோட கொஷின்ஸாக இருக்கும். பட் மோஸ்ட் ப்ராபப்ளி கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டஃப்பாக தான் இருக்கும். பட் இந்த வருஷம் 2026 கம்பேர் பண்ணும்போது 2025 வந்து ஓரளவுக்கு மாடரேட்டாக தான் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு டஃப்பான பேப்பர் 2026 ஜான் செஷனு. ஸோ இதை தாண்டி உங்களுக்கு ஏப்ரல் செஷன்ஸ் எப்படி அமையும் அப்படின்னா கொஞ்சம் லிபரலாக தான் அமையும். சரி, பேனிக் ஆகாதீங்க. இப்போ ஏப்ரல் செஷன்ஸ்க்கு உண்டான அப்ளிகேஷன்ஸும் ஓப்பனில் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடலை அப்படின்னா கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா இப்போ வந்து ஜான் செஷன்ஸில் என்னால் மார்க்ஸ் வாங்க முடியல, நான் ஏப்ரல் செஷன்ஸில் மார்க்ஸ் வாங்க போட மாட்டேன்னா எனக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேரோட ஆசிலேஷனாக இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ ஜான்வரி செஷனும் ஏப்ரல் செஷன்ஸும் ரெண்டு செஷன்ஸ்க்கும் முன்னாடி உங்களுக்கு பர்சன்டேஜ் வர்சஸ் மார்க்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இப்போது ரெண்டையும் கம்பேர் பண்ணுறோம், 99% மட்டும் கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், நியர்லி வந்து உங்களுக்கு ஜான் செஷன்ஸில் உங்களுக்கு 99%க்கு எவ்வளோ வேணும் அப்படின்னா 176 மார்க்ஸ் ஆவரேஜாக வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செஷன்ஸ்க்கு உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வேணும்னா 180 மார்க்ஸ் அப்படிங்கும்போது கொஷின் பேப்பர் கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் தான் உங்களால் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். அப்படின்னு பார்க்கும்போது ஜான்வரி செஷனை விட எப்பயுமே ஏப்ரல் செஷன்ஸ் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ பேனிக் ஆகாதீங்க, அப்ளிகேஷன்ஸ் போடுங்க. ஏப்ரல் செஷன்ஸும் நீங்கள் எக்ஸாம் எழுதி பாருங்கள். ஏப்ரல் செஷன்ஸ் அண்ட் ஜான் செஷன்ஸில் எதில் ஹையஸ்ட் மார்க்கோ அந்த ஹையஸ்ட் மார்க்கை எடுத்து தான் உங்களுக்கு பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு ரேங்க் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். எதுக்கோசரம் அப்படின்னா ஜான் செஷனோட ஏப்ரல் செஷன்ஸ் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு நம்ம வந்து இங்கே ஃப்ளோ சார்ட் கொடுத்துருக்கோம். ஸோ ஃப்ளோ சார்ட்லேயுமே உங்களுக்கு ப்ளூ கலரில் இருக்கிறது ஜான் செஷனும் ஏப்ரல் செஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற ஃப்ளோ சார்ட் நம்ம வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்து இப்போ 2026 உங்களுக்கு ஒவ்வொருட ஷிஃப்ட்லேயுமே உங்களுக்கு பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு ஜென்ரலாக ஓரலாக கொடுத்துருக்கோம். ஸோ செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு ஜான் 21 ஷிஃப்ட் 1 இதில் வந்து பேப்பர் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடரேட் அண்ட் லென்த்தி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு உண்டான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நமக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஈவினிங் ஷிஃப்ட் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் டிஃபிகல்ட்டி லெவல் வந்து மார்னிங் ஷிஃப்ட்டை விட கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்காக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த நாள் மார்னிங் ஷிஃப்ட்டில் வந்து உங்களுக்கு போன ஷிஃப்ட் அதாவது 221 விட உங்களுக்கு வந்து ஜான் 22 வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ரொம்ப ஈஸிலாம் சொல்ல முடியாது, அதை வச்சு கம்பேர் பண்ணும்போது இது ஓரளவுக்கு மாடரேட்டாக இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஈவினிங் ஷிஃப்ட் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரோட அனாலிசிஸ் வந்து உங்களுக்கு ஓவராலாக பார்க்கும்பொழுது மாடரேட் டு டஃப்பாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்காக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு 23ஆம் தேதி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக டிஃபிகல்ட்டாகவும் இருந்தது, லென்த்தியாகவும் இருந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஈவினிங் பேப்பர் வந்து மற்ற பேப்பரை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டஃப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்காக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு ஜான் 24 இது வந்து எப்படி இருந்தது பார்த்தீங்கன்னா மாடரேட் அண்ட் லென்த்தியாக இருந்தது. அதுக்கடுத்து ஈவினிங் ஷிஃப்ட் வந்து உங்களுக்கு வந்து ஓகே வந்து உங்களுக்கு மாடரேட் கொஞ்சம் ஹெவி அண்ட் ட்ரிக்கியாகவும் கொஞ்சம் லென்த்தியாகவும் இருந்திருக்கு அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்காக இருக்குது. அதுக்கடுத்து லாஸ்ட் டே எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக பார்க்கும்போது மற்ற 4 டேவை கம்பேர் பண்ணும்போது இந்த லாஸ்ட் டே மட்டும் ஓகே மாடரேட்டாக இருந்திருக்கு. மார்னிங் ஷிஃப்ட்டு ஈவினிங் ஷிஃப்ட் வந்து ஈஸியாகவே இருந்திருக்கு அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்கு. ஸோ நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட கருத்து கேட்டு இந்த ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்கோம். இதையும் தாண்டி எத்தனை லட்சம் பேர் மாணவர்கள் எழுதியிருக்காங்க, அத்தனை லட்சம் பேர்த்தில் வந்து அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது, அந்த மனநிலைக்கு அவங்க வந்து கொஷின் பேப்பரை எப்படி அணுகியிருக்கிறாங்க, அதுக்கு எப்படி கால்குலேஷன்ஸ் போட்டிருக்காங்க, அந்த கால்குலேஷன்ஸ்க்கு எவ்வளோ மார்க் வரும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் தான் கொடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஷிஃப்ட் எடுக்கிறேன், அந்த ஒரு ஷிஃப்ட்டில் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது ஃபீல் பண்ணுறேன். இதே இன்னொரு அதே ஷிஃப்ட்டில் இன்னொரு மாணவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, இல்லைப்பா இவங்க என்ன ஈஸின்னு சொல்கிறாங்க, இல்லை மாடரேட்டாக இருந்தது. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஐயோ அது ரொம்ப லென்த்தியாக இருந்தது, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது, இவங்க என்னமோ ஈஸின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ் வரும். ஸோ ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அது வேரி ஆகும். ஸோ இது வந்து ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ். இதையும் தாண்டி வந்து ஃபைனலாக அவங்க கொடுப்பாங்க, எவ்வளோ மார்க்ஸ் இருந்ததுன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக கொடுப்பாங்க. எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜான் செஷன்ஸ் முடிஞ்ச வாட்டி, அப்புறம் பிப்ரவரி ஏப்ரல் செஷன்ஸும் முடிஞ்ச வாட்டி அவங்களுக்கு அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு கால்குலேஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ வந்து 2025க்கு நம்ம முன்ன ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து 2026க்குமே கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாக அவங்களுக்கு 5 நாட்களில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஓவராலாக வந்து கொஞ்சம் லென்த்தியாகவும் கொஞ்சம் டஃப்பாகவும் மாடரேட்டாகவும் இருந்ததுங்கிறது ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரெடிக்ஷன்ஸ் வச்சு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு மார்க்ஸ் இந்த வருஷம் 2026 எப்படி வரும் அப்படிங்கிறது நிறைய பேரோட பேனிக்காக இருக்குது. ஏன்னா 2025 வந்து ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது 2026 கம்பேர் பண்ணும்போது. நாமளே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஃபீட்பேக்ஸும் கேட்டிருந்தோம், அவங்களாம் ஓகே ஓகே தான் சொன்னாங்க. பட் உள்ளே வந்து நம்ம கொஷின் பேப்பரெல்லாம் அனாலிசிஸ் பண்ண வாட்டி தான் சொன்னோம், ரொம்ப லென்த்தியாக இருக்குது, ரொம்ப ட்ரிக்கியாக இருக்குது, போடுறதுக்கே டைம் ரொம்ப பத்தலை. ஈவன் தோ கெமிஸ்ட்ரி எல்லாம் ரொம்ப கால்குலேஷன்ஸ் இருந்தது. 2025ல கெமிஸ்ட்ரிலாம் NCERT பேஸில் தான் இருக்கும். கரெக்டாக உங்களுக்கு வந்து கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் டிக் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும், அதுக்கு டைமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் லென்த்தியாக ட்ரிக்கியாக கால்குலேஷன்ஸ் மோடில் ஸோ நிறைய இந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருந்தது. அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருஷம் வந்து எப்படி வந்து பேப்பர் எப்படி வந்து மார்க்ஸ் இருந்ததுன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் வரும் அப்படிங்கிறது ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2025 நம்ம கம்பேர் பண்ணுறோம். எவ்வளோதான் லென்த்தியாக இருந்தாலும், எவ்வளோதான் ட்ரிக்கியாக இருந்தாலும், எவ்வளோதான் கால்குலேஷன்ஸ் பேஸ்டாக இருந்தாலும், எவ்வளோதான் ஈஸியாக இருந்தாலும், எவ்வளோதான் மாடரேட்டாக இருந்தாலும் இந்த ரேஞ்சஸ்க்கு மேலே போகாது அப்படிங்கிறது நம்ம நிறைய கால்குலேஷன்ஸ் பண்ணி நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ என்னப்பா 2025ல கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ஒவ்வொரு வருஷமே இந்த ரேஞ்சஸில் தான் வருது. ஸோ இந்த ரேஞ்சஸில் வரதுனால உங்களுக்கு வந்து +5 ஆர் -5 முன்ன வரலாம் பின்ன வரலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப டஃப்பாக இருக்குது, ரொம்ப வந்து கால்குலேஷன்ஸ் லென்த்தியாக இருக்குது, ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படிங்கிற பேப்பர் வந்து உங்களுக்கு ஓவராலாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு 148லேருந்து 158 அந்த ரேஞ்சஸ்ல இருந்தாவே 99% வரும். ஸோ கவலைப்படாதீங்க, எனக்கு இவ்வளோதான் மார்க்ஸ் வருது, இந்த மார்க்ஸ்க்கு எனக்கு NITயில் சீட்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா தெரியலையே அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் மாணவர்கள் மத்தியில் இருக்கும். பொறுமையாக இருங்க, நாளைக்கு ரெஸ்பான்ஸ் ஷீட் வரப்போகுது, நாமளுமே வீடியோஸ் கொண்டு வருவோம். அந்த ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்த வாட்டி மார்க்ஸ் வந்து அனாலிசிஸ் பண்ணுங்கள், மார்க்ஸ் எவ்வளோ வருதுங்கிறத வச்சு கால்குலேட் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் கொஷின் பேப்பர் டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் எப்படி இருக்குன்னு நம்மளும் பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வரும், எவ்வளோ பர்சன்டேஜ் வரும் அப்படிங்கிறத நம்ம லைவ் செஷன்ஸ்லேயும் நம்ம சொல்லுவோம். அதனால் பேனிக் ஆகாதீங்க. ஸோ உங்களுக்கு எஸ்பெஷலி இந்த ரேஞ்சஸில் இருந்தால் நீங்கள் சேஃபர் சைட் அப்படிங்கிறது நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து நம்ம ஈஸி அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஓகே கொஞ்சம் கால்குலேஷன்ஸ் டஃப்பாக தான் இருந்தது, இருந்தாலும் என்னால் போட முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நோட்டீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லோ கலரில் இருக்கிறது மாடரேட்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ மாடரேட்டுங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொஞ்சம் கால்குலேஷன்ஸ் இருக்கிற மாதிரி, கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி, டைம் கொஞ்சம் இழுத்த மாதிரி இருந்ததெல்லாம் மாடரேட் லெவலில் வச்சுக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது ஓவராலாக உங்களுக்கு 2025ல் 99% இருந்ததுன்னா இந்த ஈஸினா இந்த ரேஞ்சஸ்லையும், மாடரேட்னா இந்த ரேஞ்சஸ்லையும், டிஃபிகல்ட்னா இந்த ரேஞ்சஸ்லையும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் இந்த பர்சன்டேஜ் வரும். ஸோ NITயில் சீட்ஸ் கிடைக்கணும்னா என்ன பண்ணும் அப்படிங்கிறது அடுத்த கொஷினாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் NITயில் சீட்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வரும் அப்படின்னா உங்களுக்கு மேபி வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா நியர்லி வந்து ஒரு 98க்கு மேலே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சேஃபர் சைட் அப்படின்னு நான் சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு EWS கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா 95%க்கு மேலே இருந்தாவே நீங்கள் சேஃபர் சைட். அதே மாதிரி உங்களுக்கு OBC NCL இருக்கீங்கன்னா 97.5%க்கு மேலே இருந்தாவே சேஃபர் சைட். அதே மாதிரி உங்களுக்கு SC ST கம்யூனிட்டியாக இருக்கீங்க அப்படின்னா மேபி வந்து ஒரு SC கம்யூனிட்டினா ஒரு 95 இல்லைன்னா 94, அதே மாதிரி ST கம்யூனிட்டினா ஒரு 92 இல்லைன்னா 94 இந்த ரேஞ்சஸில் இருந்தாவே நீங்கள் சேஃபர் சைடு NITயில் சீட்ஸ் கிடைக்கிறதுக்கு. ஈவன் தோ நம்ம NIT திருச்சியில் ஹோம் ஸ்டேட்டாக இருக்கிற மாணவர்களுக்கு சீட்ஸ் கிடைக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ பேனிக் ஆகாதீங்க, மார்க்ஸ் வரட்டும், அதே மாதிரி பர்சன்டேஜ் வரட்டும், நாமளும் லைவ் செஷன்ஸ் வருவோம். ஸோ இந்த மார்க்ஸ் நீங்கள் சேஃபர் சைடில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு NITயில் சீட்ஸ் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். Thank you for வாட்சிங். பாய்.